உங்களுக்கு இரு வழியை சொல்வேன். ஒன்று, 7 ஜென்மங்களுக்கு பூ உலகில் எனக்கு பக்தனாக இருக்க வேண்டும், அல்லது 3 ஜென்மங்களுக்கு என் எதிரிகளாக வேண்டும், என் எதிரிகளாக வேண்டும், எதிரிகளாக வேண்டும். இவை இரண்டில் எதுவென்று நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள்.
3 ஜென்மங்கள் உங்களை எதிர்த்து அதற்கு பிறகு இங்கு வந்து விடுகிறோம்.
என் பக்தியை விட்டு எனக்கு விரோதமாக செல்லவிருக்கிறாயா?
அதற்கும் காரணம் உண்டு. முதல் காரணம், உங்களுக்கு எதிரியானால் எங்களுடைய ஜென்மங்கள் சீக்கிரத்தில் நிறைவு பெறும். இரண்டாவது காரணம், ஒரு பக்தன் பகவானை ஒரு நொடியாவது மறந்து போகலாம். ஆனால் என் எதிரியை ஒவ்வொரு நொடியும் மறக்காமல் இருப்பேன். என் உறக்கத்திலும் கூட தங்களை மறக்க இயலாது. என்னுடைய ஒரு வேண்டுதலை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த 3 ஜென்மங்களிலும் எங்கள் மரணம் உங்கள் கைகளால் நிகழ வேண்டும். அப்படி மரணம் நிகழ்வதற்கு முன்பு ஒவ்வொரு பிறவியிலும் ஒரு முறை எங்களுக்கு உங்கள் தரிசனம் கிடைக்க வேண்டும் பிரபு.
உங்கள் இருவரது பக்தியும் எம்மை மகிழச் செய்கிறது. நான் என்னுடைய பக்தர்களை மட்டுமல்ல, என் உயிரையே விட்டு பிரியவிருக்கிறேன். உங்களுக்கு நான் வாக்களிக்கிறேன், பூ உலகில் நீங்கள் எடுக்கவிருக்கும் 3 பிறவிகளிலும் நானே உங்களுக்கு முக்தி அளிக்கிறேன். அது மட்டுமல்ல, என் லட்சுமியை நான் பிரிவதற்கும் நீங்களே காரணமாவீர்கள். எங்களுடைய இணைப்பு உங்கள் மரணத்தில் நிகழும்.